எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. காலையில் எந்திரிச்சு வந்து கதவை திறக்க வரும்போதே காக்காங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிறாங்க, பூனாச்சி வந்துட்டா. பூனையை பார்த்தாவே காக்காங்க வந்துடுறாங்க. எப்படியும் பூனைக்கு சோறு போடுவாங்க, அதனால் நாமளும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலே வந்து உட்காந்துக்கிறாங்க. வீட்டை விட்டு நான் கதவை திறந்து வரும்போதே காக்காவும் பூனையும் ரெடியாக நிற்கிறாங்க. எப்படிங்க, நமக்காக யார் காத்திருக்காங்களோ இல்லையோ, ரெண்டு ஜீவன் வந்து காத்திருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, முதல்ல அவங்க ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு போட்டுடலாம். பூனாச்சி வந்தால் மட்டும்தான் இந்த குக்கி வந்து கப்பு கப்புன்னு கத்துவான். அது வரைக்கும் கம்முன்னு உட்காந்துட்டு இருப்பா. ஆனால் பூனாச்சி கண்டா மட்டும்தான் குதி குதின்னு குதிப்பா. ஆளுங்க வந்தால் கூட கத்த மாட்டா. ஏ பூனாச்சி,
சந்திமா, வாட்ஸ் டுடேஸ் லஞ்ச்?
இன்னைக்கு உனக்கு வித்தியாசமாக ஒன்று செஞ்சு தரப்பேன்.
என்னது?
இன்னைக்கு எக்ஸாம், உனக்கு லாஸ்ட் எக்ஸாம் தானே?
ஆமாம்.
அதனால பன்னீர் புஜ்ஜி செஞ்சு தருவேன்.
பன்னீர் புஜ்ஜியா?
ஆமாண்டா.
நம்ம வாரம் வாரம் ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக செய்கிறீங்க.
அந்த பன்னீர் கட் பண்ணி தானே போட்டு செய்வோம். இன்னைக்கு வந்து பன்னீரை வந்து உதுத்து விட்டு என்ன அதுக்கு தேவையான எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அப்படியே நீ வந்து கிரேவி மாதிரி தொட்டு சாப்பிடலாம், அது மாதிரி செய்யலாம்னு சொல்லி எடுத்து வச்சிருக்கேன்.
முட்டை கிரேவி ஏட்டம்.
முட்டை கிரேவி ஏட்டம், கரெக்டு. எனக்கு வந்து ஒன்றும் இல்லை, பட்டர் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கடல மாவை ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதை நல்லா வறுத்துட்டு, அந்த வறுத்த கடல மாவுலேயே வந்து பட்டர் போட்டு அதையும் சேர்த்தி பட்டரோடு சேர்த்தி கடல மாவை ஒரு வறுத்துக்கணும் அப்படியே. ஓகேவா? வறுத்துட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, என்னது
வெங்காயம், பச்சை மிளகா, பூஞ்சி.
இஞ்சி பூண்டு கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன் அது. அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு இப்போ நல்லா கிளறி கொடுத்துடலாம். இதுலேயே வந்து தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரே ஒரு தக்காளி, அதையும் இதில் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்து தக்காளி நல்லா வதக்கி கொடுக்கணுங்க. இன்றைக்கி கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்துக்கு என் பையன் வந்து சீரியல் லைட்லாம் கொண்டுட்டு போகிறான். இது வந்து வீட்டுக்காக வேண்டி நாங்கள் வந்து
தீபத்துக்கு.
தீபத்துக்கு வந்து வீடு ஃபுல்லாக மேலே வெளியில் வந்து வைக்கிறதுக்காக இந்த சீரியல் லைட் வாங்கியிருந்தோம். அதை இப்போ வந்து எல்லாத்தையும் கொடுங்கடி, நான் கொண்டு போய் கிறிஸ்மஸ் கொண்டாடுறேன் அப்படின்னு பாருங்கள். இது ஒரு 20க்கு மேலே வாங்கி வச்சுருந்ததை தூக்கிட்டு போகிறாரு. ஒரு மூட்டை நிறைய எடுத்து வச்சுருந்தேன், அவ்வளோவே இப்போ கிறிஸ்மஸ் கொண்டாடுறதுக்கு தூக்கிட்டு போகிறேன்னு எடுத்து வச்சுட்டு இருக்கிறான்.
ம்.
செக் பண்ணுறாங்க இப்போ லைட் எரியுதா எரியலையான்னு.
இருக்குது
காலையில் என்ன வேலை பாருங்கள் ரெண்டு பேர்த்துக்கும். எனக்கு வந்து வீடியோவும் எடுக்கலை, வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகவும் இல்லை. ஆனால் வந்து கிளம்பி இது குழந்தை காலைல எந்திரிச்சதுலேருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சத்தமாக. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா கடல மாவு போட்டோம் இல்லைங்களா, அதனால் அப்படியே கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். இதில் வந்து நம்ம போட வேண்டிய மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக சீரகப்பொடி, அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், அதுக்கப்புறம் உப்பு. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். உதுத்து வச்சுருக்கிற பன்னீர் இதில் சேர்த்திடலாம். கூட வந்து கொத்தமல்லி தலையை தூவிட வேண்டியதான். இது வந்து கசூரி மேத்தி. இது ஆமாம், நம்மக்கிட்ட வந்து கொத்தமல்லி தழை இருந்தாலும் போட்டுடலாம், கசூரி மேத்தி இருந்தாலும் போட்டுடலாம்.
கசூரி மேத்தி. அட கசூரி மேத்தின்னா என்னது? வெந்தயக்கீரை காய வச்சது தான்.
அதுதாங்க, ரெண்டில் எது இருந்தாலும். ஆனால் அது வாசம் வந்து வித்தியாசமாக இருக்குது இல்லைங்க.
ம்.
எப்படி ஒரு ஈஸியான கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்களா? டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் ஸ்கூல் டைமில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு கொடுங்க. நான் வந்து லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன். ஆனால் மேற்கொண்டு கொடுக்குற பொருளை நான் ரெடி பண்ணல, டக்கு டக்கு நான் ரெடி பண்ணிட்டு காட்டுறேன். விகாஸ்க்கு கிட்டத்தட்ட எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து குட்டி குட்டி ஃப்ளவர் மாதிரி வந்து அவனுக்கு சப்பாத்தி சுட்டுருக்கிறேன். காலையில் டிஃபனுக்கு வந்து தக்காளி சாம்பார் வச்சாச்சு. ஏன்னா எங்களுக்கும் காலையில் டிஃபனுக்கு தக்காளி சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன்றா வச்சாச்சு. இப்போ இந்த சப்பாத்தி மட்டும் சுட்டுட்டுனாக்கா அதுக்கப்புறம் அவனுக்கு டிஃபன் போட்டு அனுப்பிச்சிட வேண்டியதான். அவர் வந்து ஜூஸ் இன்னைக்கு போட்டு வச்சுருக்காங்க. அதனால எனக்கு ஜூஸே போதுமா, டிஃபன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். ரெண்டு தோசையாவது இல்லை இட்லியாவது அவனுக்கு சுட்டு கையில் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எடுத்துட்டு போறானா என்ன பண்றான் அப்படின்ட்டு.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஃபுல்லாக இருந்தால் எடுத்துகிட்டு போய் கௌரி கிட்ட கொடுத்துட்டு வந்துடுவேன். கௌரி சாப்பிட்றா, எங்கள் அம்மா எனக்கு செஞ்சு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
பாரேன் என்ன சொல்றான்னு.
எங்கடா டின் பாக்ஸு? இப்போ விகாஸோட லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஃப்ளவரான ஒரு சப்பாத்தி. இதுக்கு பேர் என்ன சப்பாத்தி? ஃப்ளவர் சப்பாத்தி.
நம்மளே வேற கிட்டது தான்.
நாமளே பேர் வைக்கிறது தானே, குக்கு வித்து கோமாளியில் வைக்கிறாங்களே அது மாதிரி ஃப்ளவர் சப்பாத்தி. அதுக்கப்புறம் பன்னீர் புஜ்ஜி. அதுக்கப்புறமேட்டு வந்து இது வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ, சக்கரவள்ளி.
கேரமல் ஸ்வீட் பொட்டேட்டோ.
நான் வந்து எண்ணெயிலலாம் போட்டு பெரட்டல, அது மேலே வந்து நாட்டு சர்க்கரை தூவி வச்சுருக்கேன், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கட்டும்னு. அதுக்கப்புறம் நேத்திக்கு நான் செஞ்சேன் இல்லைங்களா ப்ரௌனி, அதுதான். ஓகே, 2 ப்ரௌனி இதுதான் மிச்சம் இருக்குது. எல்லாமே எங்கள் பொண்ணு சாப்பிட்டா. இன்றைக்கி ஒரு பாக்ஸ் செஞ்சு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அப்புறம் health மேட்ஸ்.
அதுக்கப்புறம் நைட்டு ஊற வச்சோம் இல்லைங்களா நட்ஸ் எல்லாம் போட்டு, அதை வந்து காலையில் குடிக்கல, அதனால் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டான். அவ்வளோதான், எல்லாத்தையும் பேக் பண்ணிடலாம். இன்றைக்கெலாம் டைமுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம் நாங்கள். ஓகே, இன்றைக்கி வீட்டு வேலை செய்கிற அந்த அம்மா வந்து வரல, அதனால் வந்து இந்த டீ வைக்கிற வேலையை ஒருத்தருக்கு 2 பேர் செய்கிறாங்க பாருங்க.
பாரு பாரு பாரு.
ஒரு ஆள் செய்கிற வேலையை 9 ஆள் சேர்ந்து செய்கிறாங்க. அதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த கணக்காக இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பொண்டாட்டிக்கு வேலையை குறைக்கணுங்கிறதுக்காக எங்கள் வீட்டுக்காரே வந்து நான் டீ வச்சு கொடுக்குறேன் sumathi அப்படின்னு வந்துக்கிறாரு. அப்படி இல்லையாங்க?
ஓடி நானும் கால் மணி நேரமாக கூப்பிட்டு கூப்பிட்டு டீயை போடு டீயை போடுன்னு சொன்னால் எங்கே டீயை போடுறீங்க?
ஏங்க நான் என்னமோ அப்படி
அதனால் நானே போட்டேன்.
அப்போ எனக்காக வந்து நீங்கள் போடலையா? பொண்டாட்டி வேலை செய்வேன் எனக்கு தான் எல்லாம் இல்லை, நான் வேலை செய்வேன், அவ கஷ்டம் வேணாம் நம்ம போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சலாம் நீங்கள் போடலையா?
உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான் உனக்கு தான். ஆ ம் அப்படிதான் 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 அப்படிதான்.
எனக்கு தெரியும் நீங்கள் அப்படி தான் நினச்சி போட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, இப்போ இவர் டீ போட்டு முடிக்கிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இங்கே ரெடியாக இருக்குது பாத்திரம். இந்தா இப்போ வெளியில் விளக்குறோம் இல்லையா, அதனால் ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு எனக்கு. நாய்க்கு வந்து சாப்பாடு ரெடி ஆகிருச்சு, சாப்பாடு வச்சாச்சு. அதுவும் எங்கள் வீட்டுக்காரே எடுத்து வச்சுட்டாரு. இப்போ பாத்திரம் மட்டும்தான் கழுவணும், அதுக்கெல்லாம் ஹெல்ப்புக்கு வரமாட்டார், நானே கழுவிடுவேன். இப்போ நம்ம வர்ஷா மேடமோடைய ரூமுக்கு போகிறோம். அங்கே ஒரு சர்ப்ரைஸாக பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி காட்டுறேன்.
இந்த சட்டை விற்க சொல்லுது. கரெக்டா இருக்கு.
வர்ஷா போட்டிருக்கிற சர்ட்டு வந்து விகாஸோடைய இது. வர்ஷாக்கு என்ன சந்தோஷம்னா, அவன் சட்டை நமக்கு கரெக்டாக இருக்குது அந்த அளவுக்கு.
இல்ல, அவனுக்கு பத்தாத சட்டை எனக்கு பத்துது. இந்த சட்டை அவனுக்கு சின்னதாயிடுச்சுன்ட்டு தூக்கி போட்டான்.
ஓ அப்படி வரையா? ம் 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 சட்டை வந்து பத்துது, அது வந்து அந்தளவுக்கு நான் வெயிட் குறைஞ்சிட்டேன் அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம்.
அது நான் எடுத்து போட்டுக்கிட்டா எனக்கு கரெக்டா இருந்தது.
இப்போ நான் என்ன காட்ட வந்தேன்னாக்கா, இந்த செடி தான் காட்ட வந்தேன். இது வந்து பச்சை பயிறு. பச்சை பயிறு இந்த இதுதான் அவ அன்னைக்கு
இவன் பேர் வந்து குரூட். இவங்க பேரு குரூட்.
என்ன பேர்? குருட்டுனாக்கா?
குரூட்டா குரூட்ஸா எனக்கே மறந்து போச்சு. இது வந்துட்டு அவெஞ்சர்ல வர ஒரு கேரக்டர்.
ம்
இவன் மண்டையில எடுத்து எது வச்சாலும் செடி முளைச்சிரும்.
ம்
இதுதான் அவனோடது. இவன் வந்து ஒரு மரத்தால் ஆன மனிதன், ஓகேவா?
ஓ இதுக்கு
இவனுக்குனே தனி ஒரு ஸ்டோரி இருக்கும், அவெஞ்சர் ஸ்டோரி.
ஓ, இதெல்லாம் இருக்குதா?
ஆமா, இவன் வந்து குழந்தையில இருந்து அவெஞ்சருக்காக கொண்டு போய் அந்த கற்க, அந்த 5 கற்கள்னு ஒரு கல்லை கொண்டு போய் கொடுக்குறான். அந்த மாதிரி கேரக்டர் வரும். எனக்கு நான் இந்த படம் ஃபுல்லா பார்க்கல, இவனோட ஸ்டோரி பார்க்கல, மத்த எல்லாத்தோடது லோக்கியோடது எல்லாத்தோடது நான் பார்த்துருவேன்.
ம் ம்
எனக்கு அவெஞ்சர்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓ.
நான் வந்து அனிமேஷன்ஸ் பொம்மை கார்ட்டூன் படம்லாம் ரொம்ப பார்ப்பேன் விரும்பி, tamil இந்த படத்தை.
ம்
நான் எதுக்கா இதுல வந்துட்டு பச்சை பயிர் போட்டு வளர்த்தினேன். இப்போ வளர்ந்துருச்சா, இப்போ கொஞ்சம் எல்லாம் விழுகுது. இதை கட் பண்ணி அப்படியே நம்ம வந்துட்டு ஏதாவது சமைக்கிறதுல சமையல்ல போட்டு திருப்பி அடுத்த பேட்ச்.
கட் பண்ணிட்டேன். ஆ சமையலில் போட்டுடலாம். ஆ
இது நான் எங்கேயும் வச்சுறதில்ல, இங்கேயே ரூம்லயே வச்சு தண்ணி மட்டும் ஸ்ப்ரே பண்ணி ஸ்ப்ரே பண்ணி வளர்த்தினேன்.
ம் சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது.
எப்படி சூப்பரா இருக்குல்ல அவன், அழகா இருக்கு.
ஆ ம் அவனை மட்டும் பாரு, பாருங்க கண்ணை முட்டை கண்ணை வச்சிட்டு இருக்கான்.
அந்த அவனை மட்டும் காட்டுங்களேன்.
வர்ஷா மேடம் அவள் ரூம் ரொம்ப டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கா. இன்னும் இது இன்னும் ஃபில் பண்ணல, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவள் ரூம் டூர் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கிற வர்ஷா வந்து 3 மாதம். அப்போ 3 மாதத்தில் ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவோம் இல்லைங்களா, அப்போ அன்னைக்கு வந்து ஃபஸ்ட் டைம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்து அவளுக்கு முத்தம் கொடுத்தப்ப எடுத்த ஃபோட்டோ. ஒரு நார்மலான ஒரு கேமராவில் எடுத்த ஃபோட்டோ. அது சின்னதாக இருந்துச்சு, அதை அவள் வந்து பெருசாக பண்ணி இப்படி வந்து ரூமில் மாட்டி வச்சுருக்கா.
எத்த சைட்ல எல்லாம் இவனோட கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி
அது சைடில் இருக்கிறதெல்லாம் அவள் குட்டி குட்டியாக இருக்கிற ஃபோட்டோஸை எடுத்த ஃபோட்டோஸை மாட்டி அப்படியே ஒட்ட வச்சுருக்கா. நான் ஃப்ரேம் போட்டு ஒட்ட வைடின்னேன், அந்த ஃப்ரேம் போட்டு ஒட்ட வைக்கிறதுக்கு டைம் இல்லாமல் இருக்கிற ஃபோட்டோவை எடுத்து ஒட்ட வச்சுருக்கா.
இல்ல, எனக்கு என்ன தோணுச்சுன்னா ஃப்ரேம் பண்ணா அந்த இடம் ரொம்ப கஜாட்டான மாதிரி ஃபீல் ஆனும் அப்படின்னு தோணுச்சு. அதனால இப்படியே பண்ணி கட்டிக்கலாம், இப்ப ஸ்டில் இருக்க ஏஜ் வரைக்கும் இருக்கிறதெல்லாம் ஒட்டிக்கலான்ட்டு இருக்கேன்.
ஓ, என்னென்னமோ பண்ணுறா. மொத்தம் சும்மா இருக்கிறதுல ஏதாவது ஒன்று பண்ணுறா. அடுத்ததாக இந்த சைடு, இந்த சைடு ஃபுல்லாக வந்து இப்போல்லாம் சும்மா கரத்தில் இருக்கிற நேரம்லாம் ஒன்று ஒன்றா வரைஞ்சி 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 இதெல்லாம் இந்த செவுத்தியே ஃபுல் பண்ணிட்டா.
இன்னொரு பெயிண்டிங் பண்ணி வச்சிருக்கேன், அது இன்னும் அந்த வெளி செவுத்துல ஒட்டணும்.
இதெல்லாம் இன்னும் வச்சுருக்கா, பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கா.
அதுல ஒரு 20 பெயிண்டிங் பக்கமா இருக்கு. சும்மா சாம்பிள் ஒன்று காட்டுறேன். சாம்பிள்
பத்திரிக்கை இருந்தால் கூட தூக்கிட்டு வந்துடுறாங்க. அதை கூட வந்து இந்த மாதிரி மறுபடியும் எல்லாம் வரைஞ்சிருக்கா புதுசாக எல்லாத்தையும்.
இந்த மாதிரி பெயிண்டிங்ஸ் எல்லாம்
இது
இதெல்லாம் வந்து ஒண்ணுன்னா பெயிண்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் வெளியே ஒட்டணும்.
வெளியில் ஒட்டுறதுக்கு வச்சுருக்கா. கொஞ்சம் திக்காக இருக்கிற அந்த பத்திரிக்கை இருந்துச்சுன்னா கூட அதை கூட எடுத்துகிட்டு வந்து அதை கூட வரைய ஆரம்பிச்சிடுறா. இதில் ஒன்று ஒன்று ஒவ்வொரு விதமாக அவளுக்கு மைண்ட் செட்டு.
இது என்ன தெரியுமா? இது என் குக்கியோட காலும் என் கையும்.
குக்கியோட காலு, வர்ஷாவோட கையு.
குக்கி கை இது, அவ கையு என் கையு.
ம் ம்
அதுக்கப்புறம் இது சும்மா குழந்தைங்க சொல்லி கொடுத்தப்ப இதுதான் இருக்கிறதுலே வந்து வேன்ஹுட் பெயிண்டிங் சொல்லுவாங்க.
பேய் பொம்மை. ஆஹா, வேல்யூ பெயிண்டிங்கா?
வேன்ஹுட் அது வந்து என்னன்னா, ஒருத்தர் சூசைட் பண்ணி சாவறதுக்கு முன்னாடி அவர் இந்த பெயிண்டிங் பண்ணாருன்னு சூசைட் பெயிண்டிங் சொல்லுவாங்க.
ஆ, கடைசியாக பண்ண
இது பேரே வந்து சூசைட் பெயிண்டிங் சொல்லுவாங்க.
இது வந்து பின்னா வருஷா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறா கார்டனை.
வருஷம்லாம் இல்லது.
அப்படிதான். இது வந்து டாகு. அப்புறம் இது பார்த்தீங்களா மிரர். ஒரு இது எதில் வருஷா பார்த்தோம், இந்த டிசைன் ஒன்றில் பார்த்தா, பின்ட்ரெஸ்டில் பார்த்தா அதை பார்த்ததும்
பின்ட்ரெஸ்ட்ல பார்த்தோம். நான் எல்லா பெருசா பார்த்து வரைகிறதுனா பின்ட்ரெஸ்ட் அந்த அதுல 2-3 ஆப் இருக்காங்க.
பின்ட்ரெஸ்டில். ஆமாம், 2-3 ஆப் இருக்கு இல்லைங்களா, அது டிசைன் பார்த்தோமாக்கா அதை அப்படியே வரைஞ்சிடுறது. ரெண்டாவது அம்மாவும் குழந்தையும் இருக்கிற மாதிரி இது ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து இது பாருங்களேன், இது அப்படியே தனித்தனியாக, இது பத்திரிக்கையில் வரைஞ்சது தான். இது பத்திரிக்கை தான். இது ஃபுல்லாக இந்த அட்டை ஃபுல்லாக பத்திரிக்கை. இதில் வந்து பத்திரிக்கை அதே சின்ன பத்திரிக்கையில் ஒவ்வொரு பொம்மையாக வரைஞ்சி அப்படியே இதில் வந்து அப்படியே ஒட்டி வச்சுருக்கா.
அதெல்லாம் சும்மா போஸ்டருங்க.
அப்பப்போ என்ன அவளுக்கு மனசுக்கு தோணுதோ அந்த டைமில் அப்பப்போ ஒன்று ஒன்று வரைஞ்சிடுறது. சூப்பர். எல்லாமே இந்த ரூம் ஃபுல்லாக ஏதாவது ஒட்டி தான் வச்சுருப்பா. இது முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன் ஒட்டுருப்பு. சரி, போய் குளிச்சுட்டு கிளம்பலாமா? இன்றைக்கி எங்கே கிளம்புறோம் சொல்லு வர்ஷா?
இன்னைக்கு தருமபுரிக்கு போகிறோம்.
தருமபுரிக்கு எதுக்கு போகிறோம்? இங்கே பார்த்து சொல்லு.
Zudio போகிறோம். ஆக்சுவலாக Zudio வந்து கோயம்புத்தூரில் மட்டும் தான் இருந்தது, சேலத்தில் வரல.
ஆமாம்
அதனால வந்து இங்கே தருமபுரியில் இருக்குன்னாங்க. நான் ஜூடியோவில் ட்ரெஸ்ஸே எடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம், இந்த கோயம்புத்தூரில் இருக்கும்போது அங்கே ஜூடியோவில் போய் போய் எடுத்துகிட்டு வருவோம்.
வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸே
ஆனால் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே போகலையே. அங்கே கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். ஏ வருஷா?
ஆ, Zudio கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
அது டாட்டா ப்ராடக்ட் தானே வருஷா?
ஆ, டாட்டாவோடது.
அதனால் சரி இங்கே தருமபுரியில் இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, தருமபுரிக்கு போயிட்டு அப்படியே ஸ்டூடியோவில் போய் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே லஞ்சு சாப்பிட்டு வந்துடலாம்.
வரலாம்.
ஏன்னா இன்றைக்கி திலகா வள்ளியில், அதனால் லஞ்சு செஞ்சிட்டு இருந்தால் எனக்கு லேட் ஆயிரும் அப்படின்ட்டு இப்போ கிளம்ப போகிறோம். ஓகே, வர்ஷாவும் கிளம்பிட்டோம், நானும் கிளம்பிட்டு வந்து என்னோடய அவுட்ஃபிட் காட்டுறேன்.
ஓகே,
அவ்வளோதான், இப்போ நம்ம ரெடி ஆகியாச்சு. லஞ்சு யாரும் சாப்பிடல. இப்போ கூட்டிகிட்டு போகிறேன் அப்புறம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கரெக்டாக வந்து லேட் பண்ணிட்டாரு.
என் லஞ்ச் இதுதான். பாட்டில் பாருங்க.
ஜூஸ் அவருக்கு. அதனால போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டினாலும் கொஞ்சம் நேரம் கழிச்சு ஏதாவது சாட்டை மாதிரி ஏதாவது சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஹோட்டலில் சாப்பிட்டு ஏதாவது தொந்தரவு பண்ணிடுச்சுனாலும் வம்பு. ட்ரெஸ் எடுக்க போகிறதுனால பசி கூட நமக்கு தெரிய மாட்டேங்குது இல்லை வருஷா?
இந்த பாட்டில் நான் மினிசோவில் வாங்கினேன். மினிசோ.
வருஷா மட்டும் உஷாரா அந்த நட்ஸ் எல்லாம் விகாஸ்க்கு அரைச்சி கொடுத்தேனீங்களா, அந்த நட்ஸ் எல்லாத்தையும் அவ மீதி இருக்கிறத அவ அரைச்சி எடுத்துக்கிட்டா.
ம்.
சரி வாங்க போ.
நீயும் அப்பா இன்னைக்கு ப்ளூ ப்ளூமா?
ஆமா வருஷா, எப்ப பார்த்தா எங்களுக்கு ஐயோ இரு வருஷா, என் வீட்டுக்காரருக்கு ஒன்றுன்னு பண்ணாம விட்டுட்டு நானு.
எப்போ பார்த்தாலும் மேட்சிங் மேட்சிங்காக போட்டுக்க. என்னது?
என்ன இது, என்ன வருஷா இது? அந்த கிரீமு இது என்ன கிரீமு?
காலுக்கு போடுற க்ரீமு, மூஞ்சிக்கு போடுற க்ரீமு
இது மூஞ்சிக்கு பார்த்த கை கொஞ்சம் போட்டுட்டு இருமா எங்க வீட்டுக்காருக்கு.
போட்டுடு.
கையெல்லாம் ரொம்ப பிசு பிசுங்கிற இதா இருக்குதுங்க, காட்டுங்க, வெள்ளை வெள்ளையா இருக்குங்க. பாருங்க, இந்த பனி வந்துச்சுல,
சரி சரி சரி.
அதான் தேங்காய் எண்ணெய் பூசிக்கிறாங்க. கிரீம் பூசக்கூடாது, தேங்காய் எண்ணெய் பூசணும்.
ஆஃப் பண்ணு. ஏ காந்த கல்லணை ரைட்டில் புஷ், லெஃப்டில் புஷ் அப்படிம்பானே. என்ன படத்தில்?
ஆச்சரியமா இருக்குது, அடையாறுல கூட்டமே இல்லாம இருக்குது. இல்ல?
சரி, மணி 3 மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே யார் சொல்றா?
ஓ, 3 மணி ஆயிடுச்சா? அதாண்டி கூட்டம் இல்ல. மாவு வச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் தொடக்கூடாது.
அடுத்தது சாட் ஐட்டம் ரெடி ஆயிட்டாங்க. சாட் ஐட்டம் ரெடி பண்றப்ப இங்க ஓபன் வந்துடுவாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்க like பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்கள் வந்து Zudio வில் போய் என்னென்ன ட்ரெஸ்ஸஸ் எடுத்தோம் அப்படிங்கிறத இனி வரும் வீடியோக்களில் நம்ம பார்க்கலாம். பாய்.